இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ்ஷில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகிற தொக்கு.
ஓகே.
அது ஒரு சவுத் இந்தியாவில் எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் அந்த இன்க்ரீடியண்ட்டை போடுவாங்க. அந்த இன்க்ரீடியண்ட்டை பேஸ் பண்ணி தான் தொக்கு. பேர் சொல்லுங்க பார்ப்போம்.
Wow! ஆனியன். ஏய்!
இவ்வளோ மந்தமாக இருப்பேன்னு எதிர்பார்க்கலாமா?
கேட்டுக்க.
செஃப், நான் கொஞ்சம் இனோவேஷனா யோசிச்சேன். என் அறிவுக்கு நீங்க அப்படி குடுப்பீங்கன்னு, நீங்க இப்படி குடுத்துட்டீங்க. ம்.
ஸோ நம்ம பண்ண போகிறது வெங்காய தொக்கு. சொல்லு.
வெங்காய தொக்கு தொட்டு நக்கு.
பொறுத்திருந்து பாருங்க.
நீங்க வந்து என்கிட்ட கோழி குழம்புன்னீங்க காலையில. இப்ப பார்த்தா ஸ்டுடியோல வந்து வெங்காயம் கட் பண்ணிட்டுருக்கீங்க.
நம்ம வெங்காய தொக்கில் தக்காளி போடாமல் பண்ண போகிறோம்.
செஃப்.
That's number 1. Okay.
Okay.
Number 2, இதுக்குன்னு வந்து ஒரு சில்லி சாஸ் ஒன்று போடுவாங்க, அது ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
இந்த டிஷ் வந்து ஒரு ஆங்கிலோ இண்டியன் காலத்தில் ஃபேமஸ் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது பிரிட்டிஷ் இருந்தாங்க இல்லையா, அந்த டைமிங்லேருந்து இந்த டிஷ் ஃபேமஸ்.
ஓகே.
ஆனால் நிறைய பேர் செய்கிறது இல்லை. ஸோ இது வந்து ஒரு சிம்பிள் பட் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு டிஷ்.
ம். ஓகே.
அண்ட் வெங்காயம்
ம்.
அதில் இல்லாத நியூட்ரிட்டிவ் வேல்யூவே இல்லை. எஸ்பெஷலி சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இது ரெண்டுத்தையும் சேர்க்க பார்த்து அதில் நடக்கிற magic is very very important.
ம்.
நம்ம எந்த டிஷ்லேயும் அந்த ரெண்டு வெங்காயத்தை தான் சேர்க்க போகிறோம்.
இந்த டிஷ்க்கு வந்து 2 வெங்காயமும் தேவைப்படுது. அப்படிதானே?
ஆமாம், வெங்காய தொக்குன்னு ஒரு விஷயம் வந்ததுன்னா அதில் எஸ்பெஷலி chicken தொக்கு நம்ம பண்ணுறோம்.
ஓகே. ம்.
So அதில் வந்து இம்பார்ட்டன்ட் வெங்காயன்றதை தாண்டி இந்த ரெண்டு வெங்காயம் தான் ஸ்டாராக இருக்க போகுது.
Okay. Oh! Star of the dish onion.
கொஞ்சம் விஷமாய் கூடுறா.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா சின்ன வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணல, 1/2 கட் பண்ணி போடுறோம்.
ஸ்லைஸ் பண்ணி போடுறோம். சரி, சரி.
பார்க்கணும், இந்த டிஷ்ஷுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பெரிய வெங்காயம் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ண போகிறோம்.
ஓகே.
ஓகே,
ஓகே. ஆனா அங்க ரொம்ப அதிகமா இருக்க மாரி தெரியுது.
அது நம்மளுடைய இன்னொரு டிஷ்ஷுக்கும் சேர்த்து.
ஓகே. அது சொல்லணும்ல.
ஸோ இப்போ நம்ம இது கூட கார்லிக்கை ஆட் பண்ணிக்கிறோம்.
பூண்டு, கார்லிக்.
ஸோ இதுக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு க்ரீன் சில்லி, இது வெடிக்காமல் இருக்கிறதுக்காக மேலே மட்டும் ஸ்லிட் பண்ணி விட்டுக்கிறோம்.
எஸ்.
ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ், ஒரு டிஷ்ஷை நம்ம ரிவீல் பண்ணியாச்சு.
எஸ்.
இன்னொரு டிஷ் என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
உரிச்சிட்டு வரேன் இருங்க. நீங்க பண்ணுங்க அந்த டிஷ்ஷ.
யோசிச்சுட்டு வரேன்னு சொல்லு, உரிச்சிட்டு வராங்களாம். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம்.
Mushroom.
ஸோ இன்னொரு டிஷ் என்ன பண்ண போகிறோன்னா வெள்ளை பிரியாணி வெங்காய தொக்கு
Yes. Wow! Super combination. வெள்ள பிரியாணி எப்படி பண்ணுவீங்க?
அப்படி இருக்கும். வெள்ளை பிரியாணி வந்து நார்மலாக வந்து தேங்காய் பால் ஊற்றி பண்ணுவாங்க.
ம்.
நம்ம அதை வந்து ஒரு ப்ராசஸாக யூஸ் பண்ண போகிறோம்.
ம்.
ஆனால் தேங்காய் பால் மட்டும் யூஸ் பண்ண போகிறதில்ல.
ஓகே.
நம்ம அது கூட வந்து நிறைய இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ண போகிறோம். White Vegetables, ஒயிட் chicken, ஒயிட்டாக இருக்கிறது எல்லாத்தையும் போட போகிறோம்.
okay. ஓ! அப்படி. ஓ! chicken எங்க ஒயிட்டா இருக்கும்?
குக் பண்ணதுக்கப்புறம் ஒயிட்டாக தானே இருக்கும்.
Very interesting.
அப்புறம்
Mister chef.
லாஸ்ட்டாக தமிழில் நீங்கள் பார்த்த படம் என்ன?
ம். ம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
இப்போ இதுக்கு தேவையான ஆனியனை கொஞ்சமாக சேர்க்குறோம். நிறைய ஆனியன் தேவையில்லை, ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும்.
ஓகே.
இதுக்கு தேவையான chilli powder, coriander powder, pepper powder, last but not the least green chilli paste.
கொடுத்தா கேளுங்க. அது ஏன் க்ரீனா இல்லை
நம்ம க்ரீன் சில்லியை வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, லைக் தண்ணியில் வேக வச்சுட்டு அந்த தண்ணி வந்து வினிகர் வாட்டர், பேசிக்கலி பிக்லிங் சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஸோ ஒரு பவுல் தண்ணி எடுத்திங்கன்னா ஒரு கால் பவுல் அளவுக்கு வினிகர், அது கூட உப்பு, இதை போட்டு நல்லா நீங்கள் பச்சை மிளகாயை பாயில் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெயை போட்டு அதை குக் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பேஸ்ட்டை நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறேன்.
செஃப்? ஆனால் ஏன் க்ரீன் சில்லி க்ரீனா இல்லை?
கதை இப்படி போகுதா?
குக் பண்ணால் அப்படி தான் ஆகும். அதை எடுங்கம்மா.
இந்தாங்க, நானே போடுறேன் செஃப்.
கூட வேணாம் வேணாம் வேணாம், தண்ணி எடு.
ஓகே. என்ன சிக்கன் குளிச்சிருச்சு, தண்ணி ஊற்றுவோம்.
இந்த பொண்ணுங்களே இப்படிதான்.
ஸோ இந்த சிக்கனை ஸ்லோவாக குக் ஆகட்டும், பார்த்துக்கோ.
ஓகே
ஓகே, அந்த பேன் எடு.
ஓகே டன். இந்தாங்க.
இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வெள்ளை பிரியாணி பண்ண ஆரம்பிக்க போகிறோம். ஓகே, இது ரெண்டுமே ஒரு டெட்லி காம்போன்னு சொல்லலாம்.
ஓகே
அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் போகிறதுக்கு முன்னாடி சிக்கனுக்கு தேவையான உப்பை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, சரி பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி நீங்கள் அந்த சில்லி பேஸ்ட் அரைச்சி போட்டோம் இல்லையா, அதில் வந்து உப்பு இருக்கும்.
எஸ்.
அதனால் நீங்கள் அதை மைண்டில் வச்சுக்கிட்டு போடுங்க. And last but not least கொஞ்சமாக பெப்பர் பவுடர். அவ்வளோதான். இதை கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதான். சைட் பை சைட் நம்ம பிரியாணியை ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ வெள்ளை பிரியாணிக்கு பேன் வச்சுருக்கோம். அந்த பேனில் ஆயில் சேர்த்துருக்கோம். அந்த ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான பிரியாணி இலை,
ம். ஒரு மினிமமாக ஒரு 1.5, பெருசாக இருந்தால் 1.
அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பட்டை, ரெண்டே ரெண்டு பீஸ் கிராம்பு, கொஞ்சமாக மேஸ், அதுக்கப்புறம் ஏலக்காய். இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையான.
செஃப் எனக்கு ரைமிங் வருது.
இருங்க பாய்.
உனக்கு டைமிங்கும் வரக்கூடாது, ரைமிங்கும் வரக்கூடாது.
பிரியாணியில் போடுவோம் பட்டை, திருப்பதியில் போடுவோம் மொட்டை.
டைமிங்கும் வந்து சரி வரல, ரைமிங்கும் உனக்கு வரல.
எந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணாலும் திட்டுறீங்களே, என்ன கதை உங்க கதை சொல்லுங்க.
வயித்தெரிச்சல்.
ஒரு கறி பண்ண தெரியல உனக்கு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி கேட்குதா? ஆ,
செஃப் ரைமிங் பிடிச்சிட்டாரு, நான் அவரை பாராட்டியே தீரணும். என் கூட சேர்ந்து நல்லா காமெடி சென்ஸ் வந்துருச்சு. Very good.
எங்கே எனக்கு இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச குக்கிங் சென்ஸும் மறந்துடுமோன்னு பயமாக இருக்குதுமா.
இதில் இந்த ஹோல் ஸ்பைசஸ் பச்சை மிளகா சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான வெங்காயம். இந்த டிஷ்ஷில்
நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. இதில் தான் இருக்கு.
வெஜிடபிள்லாம் கூட டக்குன்னு கட் பண்ணுவோம்.
இந்தாங்க மஷ்ரூம் இந்தாங்க.
ஓகே,
எப்படி உரிச்சிருக்கேன் பாருங்க. அடுத்து இந்தாங்க பூசணிக்காய் இந்தாங்க. அடுத்து வெள்ளை பீட்ரூட் இந்தாங்க.
இது வெள்ளை பீட்ரூட்டு,
ம், பேர் என்ன அவன் பேர்?
இது வெள்ளை பீட்ரூட்டு.
ஆமாம் செஃப், அதெல்லாம் எங்கள் வீட்டில் சமைக்க மாட்டாங்க.
நூக்கல், நூக்கல் சொல்லு.
சாரி. நூக்கல்.
ஊர்ல இருக்க கடைசியில பையன் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்களா?
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளை பூசணிக்காய் பீல் பண்ணி கட் பண்ணிக்க போகிறோம்.
ஓகே
ஃபஸ்ட்டு சிக்கனுக்கான ப்ராசஸ் முடிச்சிட்டோம்.
ஓகே
இப்போ பிரியாணிக்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வெங்காயம் சாட்டே ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேட்ச் சிக்கன் போட போகிறோம்.
ஓகே.
சிக்கன் போட பார்த்து இந்த நூக்கல் போட்டுடணும். ஏன்னா அந்த நூக்கல் வந்து கொஞ்சம் ஒரு ஹார்ட் வெஜிடபிள். பட் மஷ்ரூமும் பூசணிக்காவும் நம்ம லேட்டாக போட்டால் கூட ஓகே தான்.
நூக்கல். செஃப், இதெல்லாம் எங்கள் வீட்டில் நான் வாங்கி பார்த்ததே இல்லையே. என்ன என்ன இது பெனிஃபிட்?
வெஜிடபிள்னாலே பெனிஃபிட் தாம்மா. இந்த பிரியாணி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். அது கூட இந்த நீங்கள் தொக்கு வச்சு சாப்பிட பார்த்து வேறு லெவல் ஃபீலில் இருக்கும்.
சரி, வாரே வா
சைட் பை சைடு என்ன பண்ணுற, இந்த என்னது இது
கொடுங்க. புதினா, மின்ட் லீஃப்,
உரிச்சு தர. இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது.
இஞ்சி பூண்டு விழுது is also not a white.
சரி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் குக் ஆகிடுச்சு.
ஓகே,
இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான சிக்கனை ஆட் பண்ணுறோம். குடும்பம் அந்த சிக்கனை
சரி பண்ணுங்க.
முடிஞ்ச அளவுக்கு ஸ்கின்னோட யூஸ் பண்ணுங்கள். ஸ்கின்னில் இருக்க ஃபேட் வந்து அந்த டிஷ்ஷுக்கு ஒரு பயங்கரமான டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றுமா? போதும் போதும். இப்போ நம்ம நூக்கல் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதுவும் நல்லா வதங்கிக்கிட்டோம். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி குக் பண்ண போகிறோம்.
என்ன பால்?
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு.
ஒரு அரை மூடி தேங்காய் பால், மொதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டுமே எடுத்து வச்சுக்கணும். அதில் இப்போ மொதல் பால் இதில் ஆட் பண்ணுறோம்.
ஓகே.
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை இந்த டைமில் ஆட் பண்ண போகிறோம்.
ம், ஓகே. ம்,
கொஞ்சமாக இது கூட ஹோல் ஸ்பைஸ்.
ஹோல் ஸ்பைஸ். அதானா ஒயிட் இல்லையே.
என்னம்மா அங்கே அது பாருமா, சிக்கனை பார்த்துக்கோமா.
அதானா ஒயிட் இல்லையே, ஹோல் ஸ்பைஸ். ஓகே. இதுக்கு மேலே பேசினா மரியாதை இருக்காது. மரியாதை இல்லாத இடத்துல நமக்கு என்ன வேலை?
இப்போ next last but not the least வெள்ளை பூசணிக்காயும் நம்ம மஷ்ரூம் இதில் ஆட் பண்ணுறோம்.
ஆனால் ரெண்டுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் ஆச்சு. எப்படி ஒர்க் அவுட் ஆகும்?
ரைஸு ஒயிட்டாக ஒரு புலாவ் மாதிரி இருக்கும், அதில் அந்த பிரியாணியோட ஃப்ளேவர்ஸ் இது எல்லாமே இருக்கும்.
ம்.
இது வந்து ஸ்ட்ராங்காக அந்த சில்லிலாம் போட்டிருக்கிறதுனால பயங்கர ஸ்பைஸியாக இருக்கும்.
ம்.
இதோட சேர்த்து சாப்பிட பார்த்து ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும்.
இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம ரைஸ் ஒரு கப் எடுத்தோம்னா அதுக்கு 2 கப் வாட்டர்ன்ற ரேஷியோவில் தான் நம்ம குக் பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸோ இப்போ நான் வந்து எந்த கப்பில் ரைஸ் எடுத்துருக்கணும் அதே கப்பில் 2 கப் தண்ணி இதில் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் ஆட் பண்ண போகிறேன்.
Okay okay.
இது வந்து பிரியாணி மாதிரி போட்டு தம் போடணுன்ற அவசியம் இல்லை. ரைஸும் ப்ளஸ் இந்த வாட்டரும் ஒரே லெவலுக்கு வந்த உடனே நம்ம தம் போட்டால் போதும். ஆனால் chicken நல்லா கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதில் சீசனிங்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தான் நீங்கள் இது பண்ணணும், சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த மூடி எடுங்க,
வாங்க ஒரு தம் போட்டு வந்துடலாம் அதுக்கு முன்னாடி.
ஏய், இந்த கிச்சிக்கால் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத.
மூடி போடுங்க. இந்த காமெடி கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் எட்ட போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த chicken அப்படியே ஸ்லோவாக குக் ஆகிட்டு இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி இந்த chicken குக்காவை பார்த்து அப்படியே அப்படியே ரோஸ்ட் பண்ணோன்னா,
எஸ். என்ன சொல்லையா?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ச்சே. ஓகே.
இந்த டிஷ்ஷை சொன்னோமா,
ம்.
ஒன்றை சொல்கிறதுக்கு ஒன்றுமே நீ பண்ணுறது இல்லையம்மா. ஸோ இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் இது கொஞ்ச நேரம் குக் ஆனால் போதும். I think நம்ம ஒயிட் பிரியாணிக்கு ஆப்டாக ரெடி ஆகிடுவார். இப்போ நம்மளுடைய ஒயிட் பிரியாணிக்கான நெக்ஸ்ட் ப்ரொசீஜரை ஆரம்பிக்க போகிறோம்.
சூப்பர். ஓகே.
மின்ட் ரெடியா?
எஸ். நீங்க சொல்லி நான் பண்ணாம இருப்பேனா? ரெடி. வாவ்! அட்டகாசமான ஒரு ஒயிட் ஸ்டாக் ரெடி.
ரைஸ் இடங்கிறது. ரைஸ் போடுறதுக்கு முன்னாடி மீதி இருக்க தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
மாத்தி மாத்தி பேசுறீங்க. நான் போடவா எடுத்து ரைஸை?
இருமா, மீதி இருக்க தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு ரைஸ்
சரி இருக்கு. கொஞ்சம் வாயில போடவா?
இப்படி தான் இதை போடணும், புரியுதா?
ஓகே.
அதேமாதிரி ரைஸை போட்டால் ரொம்ப நேரம் உட்காந்து அதை பொங்கல் ஆகிடக்கூடாது.
ஓகே.
ஒரு ஸ்டெர் பண்ணி அப்படி சைடில் விட்டுறணும். ஓ,
சரி கொடுங்க.
இப்போ ரைஸும் இதுவும் ஒரே லெவல் வர்ற வரைக்கும் குக் பண்ணணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் நம்ம இதை தம் பண்ணணும். Okay,
come on.
சரி. இப்போ ரைஸ் இது எந்த அளவுக்கு குக் ஆயிருக்குன்னு பார்த்தலாம்.
ஓகே பார்த்துடலாம். வாவ்!
அவ்வளோவா இல்லையே
ஃபேபுலஸ். பார்த்து ரைஸ்க்கும் வலிக்கக்கூடாது, உள்ள இருக்க காய்கறிக்கும் வலிக்கக்கூடாது. ஓகே.
எனக்கே.
அவர் அந்த கிண்டுற அந்த டெக்னிக்கை பாருங்க, கட்லரி டெக்னிக் வாவ் தான்.
ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் குக் ஆனால் போதும், நம்ம தம் போட்டுடலாம். ஓகே,
ஓகே.
இது வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது.
சரி.
It's like dry pulao அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் வெட்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த சிக்கனோட சாப்பிட பார்த்து நல்லாவே இருக்கும்.
ஓகே.
பட் ஸ்பைஸ் லெவல் ரொம்ப மாடரேட்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ஸ்பைஸ் லெவல் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும்னா அந்த சில்லியில் தான் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும். அதர்வைஸ் எந்த ஸ்பைஸுமே கிடையாது.
ஓகே.
இப்போ வந்து ஃபைனல் டச்சுக்கு கொஞ்சோண்டு பால் மட்டும் இந்த புலாவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டா போதும். ஸோ இப்போ வந்து அந்த மின்ட்டை கொடுத்தல, அதை கூட
ம். இந்தாங்க. சொல்லியிருக்கீங்க பச்சை தெரியாதுன்னு. பச்சை தெரிஞ்சா ராஜினாமா உடனே.
நீ ஏமா
ஆன்லைவ் ராஜினாமா பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு பார்ப்பீங்க.
நீ தானே ராஜினாமா பண்ண போகிற?
ஆமா, அதேதான்.
பண்ணுறம்மா உன் வந்ததில் அதுக்காகவே பச்சையாக தெரியிற மாதிரி வைக்கிறேம்மா. கொஞ்சமாக
கடைசி தேங்காய் பாலை ஊத்திடுறோம்.
ஊற்றிட்டு லெவல் பண்ணி தம் போடுறோம். அண்ட் சில பேருக்கு வேணும்னா இது இந்த ஃபேட்டை இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஸோ ஒரு ஜஸ்ட் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 செகண்ட். அதுக்கப்புறம் அந்த தவா வந்துட்டு கொடுத்துட்டேன், அதை கூட அதை வந்து ஜஸ்ட் இது பண்ணிட்டு தம்லாம் நம்ம போடணும்னு அவசியம் இல்லை.
இந்தாங்க. ம்.
நம்ம தவா மட்டும் வச்சு ஹீட் பண்ணி வச்சிட்டோம்னா ஸ்லோ ஹீட்டில் குக் ஆகிட்டே இருக்கும். அதுக்குள்ள நம்ம சிக்கனை ஃபினிஷ் பண்ணிடலாம்.
ஓகே.
ஸோ இப்போ வந்து நம்மளுடைய ரைஸ் ஆல்மோஸ்ட் ஃபைனல் குக்கிங்க்கு வந்துருச்சு.
ஓகே.
இதை நாம் தம் பண்ண போகிறோம். இதை பிடிங்க, பேனை பிடிங்க, பேனை வைங்க, திருப்பி வைங்க, திருப்பி வைங்க, திருப்பி திருப்பி.
ஓகே, பண்ணிடலாம். வாவ்! தம் நியூ டெக்னிக் பார்த்துக்கோங்க.
ஸோ நார்மலாக இந்த காம்பினேஷன் வந்து இப்போ நிறைய இருக்கிறது இல்லை. அண்ட் ஸ்லோ குக்கிங்னாலே it has a different taste.
S.
எல்லாமே நம்ம குயிக்காக எல்லாமே ஒரு ஃப்ரைட் ரைஸாக இருக்கட்டும், எல்லாமே குயிக்காக சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த ஸ்லோ குக்கிங்கான டேஸ்ட் அண்ட் அந்த ஸ்லோ குக்கிங்க்கான இம்பார்ட்டன்ஸை நம்ம மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். இது one of the slow cooking dish for a longer time. இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இவங்க தான் ஸ்டார். இவங்க ஸ்டார் இல்லாமல் அந்த டிஷ்ஷை பண்ணவே முடியாது. வேணா நீங்கள் பெரிய வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணலாம், சின்ன வெங்காயத்தை நீங்கள் ஸ்கிப்பே பண்ணக்கூடாது. ஸோ வெங்காய சிக்கனுக்கான ஹார்ட்டுனே அதை சொல்லலாம். என்ன டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு நீ?
ஸ்கிப்பே பண்ணக்கூடாது சின்ன வெங்காயத்தை.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
கொரியன் இதுவா?
எஸ்.
அலப்பாரு. அண்ட் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னா அந்த சில்லி பேஸ்ட். அந்த chilli paste also plays a vital ரோல்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து அந்த சில்லி பேஸ்ட் வந்து நீங்கள் எனி ப்ராசஸில் நீங்கள் ஸ்பைஸ் அப் ஆட் பண்ணணும்னா அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இது நம்ம எப்படி அந்த சில்லி பேஸ்ட்டை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 லிட்டர் வாட்டரில் ஒரு 100 ml vinegar, அதை நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வந்து சில்லியை போட்டு பாயில் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் கம்மியான வாட்டர், எவ்வளோ உங்களுக்கு சில்லி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் சேர்த்துக்கிட்டா போதும். அதில் வினிகர் இருக்கணும், நல்லா டேங்கினஸோட இருக்கணும், உப்பு போட்டிருக்கணும். அதில் பிளான்ச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதை நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு நீங்கள் அந்த சில்லியை குக் பண்ணணும். குக் பண்ணி அந்த எண்ணெய் ஊஸ் அவுட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டை போட்டு எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு சில்லி பேஸ்ட் ரெடி. இந்த ரெண்டு தான் அந்த டிஷ்ஷுக்கான மெயின் இன்க்ரீடியன்ட், ஸ்டார் இன்க்ரீடியன்ட் சொல்லலாம். ஸோ
ஸ்டார் புஜிக்.
பொறுத்திருந்து பாருங்க.
அங்க காட்டுவாங்க.
நான் பேச பார்த்து நீ கிராஸ் டாக் பண்ணக்கூடாது, புரியுதா?
நான் உங்கள பார்க்கணுமா சார்? ஓகே.
அண்ட் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ண பார்த்தே நம்ம ஸ்லோவாக தான் எல்லாத்தையுமே குக் பண்ணிகிட்டே இருந்தோம். Slow cooking for a longer time. Once அந்த எண்ணெய்லாம் ஊசடே வெளில வந்ததுக்கப்புறம் நம்ம கோகனட் மில்க் சேர்த்தோம். அந்த கோகனட் மில்க்கையும் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் அது அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அது ஆல்மோஸ்ட் ஆயில் ஊசட் ஆனதுக்கப்புறம் நம்ம டிஷ் ரெடி. இப்போ நம்ம டிஷ் ரெடி. ஸோ இதை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு இந்த தம்முமே ஆல்மோஸ்ட் ஸ்டீம் ஆகிட்டே இருக்குது, இதையும் நம்ம ஆஃப் பண்ணுறோம். இதை வந்து ஒரு மினிமம் 15 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட் விடுங்க. இதனால அப்படியே ஓப்பன் அப் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் ரைஸ் எடுத்து நம்ம தொக்கு போட்டு சாப்பிட்டோம்னா மேஜிக்காக இருக்கும். Let's wait for 15 minutes. So இப்போ 10 நிமிஷம் சூப்பராக முடிஞ்சிச்சு.
எஸ்.
நம்மளுடைய பெல்ல பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
அட்டகாசமான ஒரு ஒயிட் பிரியாணி. என் வாழ்நாள்ல பெஸ்ட்.
சாப்பிடவே இல்லை.
செஃப் நான் பார்த்தாலே ஒண்ணு சொல்லிடுவேன். இது என்ன எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா?
ஸோ நம்ம எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணமோ அதே மாதிரி பர்ஃபெக்டாக வந்திருக்கு.
எஸ். அதோட அந்த மணம் வந்து என்னால இங்க நிக்க முடியல.
வெளில போயிடுமா? ஸோ ஒரு யூனிக்கான டிஷ். அண்ட் இது வரைக்கும் நிறைய பேர் இதை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அண்ட் நிறைய பேர் பிரியாணி லவர்ஸாக இருப்பீங்க, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக தான் ட்ரை பண்ணணும்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருமே ஒரு ஆப்டான டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இது ரெண்டுமே வச்சு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய ஃபேவரட் டிஷ்ஷாக மாறுறதுக்கான எல்லா விதமான அம்சமும் இதில் இருக்குது.